Hello, welcome or welcome back to Tarot Talks Tamil. So இன்றைக்கி வந்து உங்கள் பார்ட்னரோட கரண்ட் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற ஆல்ஃபபெட்ஸில் உங்கள் பார்ட்னரோட நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இருந்தது அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்காக தான். இந்த எனர்ஜிஸ்லாம் கொஞ்சம் இன்டென்ஸாகவே இருக்குது. ஸோ உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் கூட இப்போ பேசாமல் இருக்காங்க. ஒரு இமோஷனல் டிஸ்டன்ஸ், ஒரு ஃபிசிக்கல் டிஸ்டன்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிறது பார்க்க முடியுது. அண்ட் நீங்கள் எவ்வளோ தடவை வந்து ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணாலும் அவங்க வந்து பெருசாக ரெஸ்பான்ஸ் எதுவும் கொடுக்காம இருந்திருக்கிறதுமே பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ கரண்ட்லி வெயிட்டிங் பீரியடில் இருக்கீங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதாவது பாசிட்டிவ் சேஞ்சஸ் வருமா, ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. மோஸ்ட்லி வந்து உங்கள் பார்ட்னர் இப்போ சிங்கிளாக இருக்காங்க. ஏன்னா பார்த்துட்ருக்கிற நீங்கள்லாம் வந்து பிரேக்கப் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நோ கான்டாக்ட், செப்பரேஷன், பிரேக்கப் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ஒப்சசிவாக நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னரை போட்டு யோசிச்சுட்ருக்கீங்க. பட் உங்கள் பார்ட்னர் வந்து ரொம்ப வந்து ஒரு டிட்டர்மைண்டாக உங்கள் கூட பேசக்கூடாது, எந்த ஒரு கம்யூனிகேஷனுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப டீப்லி ஹர்ட் ஆகிருக்காங்க. அவங்க எதிர்பாராத ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவங்க வந்து இப்போ கரண்ட்லி நிறைய டிஃப்ரெண்ட் தாட்ஸ் அண்ட் இமோஷன்ஸ் எல்லாம் ப்ராசஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பட் அவங்கனால ஒரு சில விஷயங்களை மறக்க முடியல. அதனால தான் அவங்க வந்து திரும்ப ரிகன்சிலேஷனில் பெருசாக ஆசைப்படல, விருப்பப்படல. அவங்க இப்போ சிங்கிளாக இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ இதுதான் உங்கள் பார்ட்னரோட கரண்ட் ஃபீலிங்ஸ். ரொம்ப டீப்லி அவங்க ஹர்ட் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து ரொம்ப ஊண்டடாக இருக்கிற கார்ட்ஸ். ஓகே, ஸோ அவங்க வந்து இன்னும் ஹீல் ஆகலை. ஓகே, அவங்க இன்னும் ஹீல் ஆகலை, இப்போதைக்கு ஹீல் ஆகுற மாதிரியும் தெரியல. உங்களோட சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு பர்சனல் ரீடிங்ஸ் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கன்சல்டேஷன்ஸ் ஓப்பனில் தான் இருக்குது. tarottalkstamil@gmail.comக்கு ஜஸ்ட் ஹாய்ன்னு மட்டும் இமெயில் அனுப்புங்க. என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களோட இன்பாக்ஸை வந்து சேரும். ஸோ இதே மாதிரி உங்களை நான் இன்னொரு ரீடிங்கில் சந்திக்கிறேன். பாய்.